எனக்கு பின்னாடி பாருங்கள், அப்படியே மலையோடைய அப்படியே சரிவு பகுதி. மேலேருந்து கீழே விழுந்தா ஆளே தப்பிக்க முடியாதுங்க. ஏன்னா கீழே ஃபுல்லாகவே காடு. இந்த மலையில் ரொம்பவும் ஆபத்தான ஒரு படிக்கட்டுனாக்கா அது இதுதாங்க. எப்படி வளைஞ்சு வளைஞ்சு ஏறி வந்தது பாருங்க. இங்கேருந்து பார்க்கறதுக்கு ரொம்பவும் செங்குத்தாக இருக்குங்க. அனைவருக்கும் வணக்கம், நான் உங்கள் Praveen Empire. இன்னைக்கு நம்ம ஒரு மலை ஏற போகிறோங்க. தரையிலிருந்து 3825 அடி உயரமுள்ள ஒரு பிரம்மாண்டமான மலை. இந்த மலையை பார்க்கறதுக்கு அப்படியே சிவலிங்கம் போலவே இருக்குங்க. சரி, இந்த இடம் எங்கே இருக்குன்னா திண்டுக்கல் மாவட்டத்தில் ஒட்டஞ்சத்திரம்ன்ற ஊருக்கு பக்கத்தில் இருக்கிற கீரனூரில் தாங்க அமைஞ்சிருக்கு. அப்படி என்ன மலைன்னு கேட்டிங்கனாக்கா kondarangi malai தாங்க இப்போ நம்ம ஏற போகிறோம். சரி, இந்த மலை எப்படி இருக்குது, இந்த மலை எப்படி ஏறலாம், உங்களுக்கு இதை பற்றி நான் உங்களுக்கு ஃபுல்லாக சொல்கிறேன். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேலே சிவபெருமான் நம்மளுக்காக காத்துட்ருக்காரு. இங்கேருந்து மலை படிக்கட்டுகள் ஆரம்பிக்குது. இப்போ நம்ம வந்துக்கிற டைம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா காலைல 7:45க்கு நம்ம மலை பயணத்தை ஆரம்பிச்சிட்டோம். இந்த இடத்துல இருந்தாங்க பாறை படிக்கட்டுகள் ஆரம்பிக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் மலையோட உச்சி. இன்னும் கொஞ்ச நேரத்தில் நம்ம அங்கே இருப்போம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னாக்கா கீழே ஒரு சிவபெருமான் இருக்கார். அங்கேயும் ஒரு சிவபெருமான் ஆலயத்தில் இருந்தார். அதை நம்ம பார்த்துட்டு நம்ம இப்போ மேலே தொடர்ந்து ஏற வேண்டியதுதான். சரி வாங்க போகலாம்.
கால்வாசி பகுதி தாங்க நம்ம கடந்திருக்கோம். கால்வாசின்னு கூட சொல்ல முடியாது, கொஞ்சம் தூரம் தான் கடந்திருக்கோம். ரொம்ப நாளுக்கு அப்புறம் மலையேறவோ ரொம்பவே மூச்சு வாங்குதுங்க. கீழே நம்ம வழிபட்ட சிவனுடைய பேர் மல்லிகார்ஜுனர். மேலே மலைக்கு உச்சியில் இருக்கார்ல அவர் பேர் மல்லீஸ்வரர். இப்போ நம்ம மல்லீஸ்வரர் பார்க்க தான் போயிட்டுருக்கோம் மேலே. இந்த இடத்த பற்றி சொல்லணும்னாக்கா ஃபுல்லுமே காடுங்க. பார்க்குற இடங்கள் எல்லாமே முள்ளும். இந்த இடத்துக்கு வந்து நாங்கள் தண்ணிக்கு ரொம்பவே கஷ்டப்பட்டுருந்தோம் சொல்லலாம். ஏன்னா நாங்கள் நைட்டு கிளம்பி வந்தப்போ அதன் பிறகு இங்கே தண்ணிக்கு ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டோம். சரி, போயிட்டே இருக்கலாம். கொஞ்ச தூரம் பாறையாலே உருவான அந்த படிக்கட்டுகள் பாதி தூரம் முடிஞ்சுது. அதன் பிறகு பாறைகளை அடிக்கடிக்கு உருவாக்கப்பட்ட படிக்கட்டுகள் மேலே தான் நம்ம நடந்து வந்துட்டுருக்கோம். வர வழியில் இந்த இடத்துல ஒரு பாம்பு பார்த்தேங்க. அது உங்ககிட்ட சொல்லணும்னு நினச்சேன். அது வீடியோ எடுத்திருக்கேன், உங்களுக்கு காமிக்கிறேன். ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தது, ஆரஞ்சு கலரில். அது பார்க்கறதுக்கு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்ததுனால உங்களுக்கும் காமிக்கணுன்ட்டு வீடியோ எடுத்திருக்கேன், அதை பார்த்துக்கோங்க. இந்த கம்பி படிக்கட்டுகளை பார்க்கும்போது எனக்கு என்ன தோணுதுனாக்கா, இந்த இடத்துல ஒரு 70 வயசு இருக்கும், அதுக்கும் மேலே கூட சொல்லலாம். அந்த வயசில் ஒரு தாத்தா இந்த கம்பி எல்லாமே நம்மளுக்கு அமைச்சு கொடுத்துருக்காரு. நான் இந்த கொண்டரங்கியை பற்றி ஒரு சில இடத்துல சர்ச் பண்ணும்போது எனக்கு அவரை பற்றி தான், அவரோட வீடியோ தான் எனக்கு அதிகமாகவே சஜஷன் ஆச்சு. இதை நான் எதுக்கு சொல்கிறேனாக்கா, அவருனாக்கா இந்த மலையை நம்மளால் ஏற முடியாது. அவருக்கு ஒரு நன்றி தெரிவிச்சுக்கிறேன் இந்த இடத்துல. சரி, தொடர்ந்து போயிட்டே இருக்கலாம். எனக்கு பின்னாடி பாருங்கள், அப்படியே மலையோடைய அப்படியே சரிவு பகுதி, மேலேருந்து கீழே விழுந்தா ஆளே தப்பிக்க முடியாதுங்க. ஏன்னா கீழே ஃபுல்லாகவே காடு, மலையோடைய அப்படியே நேர் வாக்கிலே அப்படியே தண்ணி எல்லாமே ஓடினதுக்கான அந்த வடிவம்லாம் தெரியுது. இப்போது மணி சரியாக 8:30 ஆகுது. இப்போ நம்ம ஒரு மலையா அரைவாசி பகுதி நம்ம கடந்து வந்துட்டோம். கொஞ்சம் வர வழியில் என்னென்ன பார்த்தேன்னாக்கா, ஒரு சுனையை பார்த்தேன். அதன் பிறகு கொஞ்சம் நேராக இறக்குற, அதாவது செங்குத்தாக ஏறுற மாதிரி படிக்கட்டுகள் இருந்தது. அதன் பிறகு இப்போது நம்ம ஒரு காட்டுக்குள்ளே உட்காந்துட்டு இருக்கிற மாதிரி இருக்குங்க. இங்கே வந்ததுக்கப்புறம் ரொம்ப ஒரு குளிர்ச்சியாக இருக்குன்னு சொல்லலாம். இந்த டைமுக்கு வந்து வெயில் வரணும், ஆனால் இன்றைக்கி வெயில் வரல போல். ஏன்னா மணி 9 மணிக்கெலாம் எப்படியும் வெயில் அதிகமாக அடிக்கும் இல்லையா. இன்றைக்கி வந்து அவ்வளோ வெயில் எதுவுமே இல்லை. இன்னொரு அரைவாசி பகுதி தான் நம்ம மேலே போயிடலாம். அதுக்குள்ளே நம்ம ஒரு 70% நம்ம மலைக்கு மேலே ஏறிட்டோம். இன்னொரு 15% தான் நம்ம ஏற வேண்டியது இருக்குது. இங்கேருந்து பார்க்கும்போது கர்ணம் தப்பினால் மரணம்ன்றது இங்கேருந்து பார்க்கும்போது நமக்கு தெரிஞ்சுங்க. ரொம்பவும் பயங்கரமாக இருக்குது. மேலே மலைக்கு மேலே இருந்து வர நீர் ஊற்றுகள் எல்லாமே அந்த இடத்துல படிவு மாதிரி தெரியுது. கருப்பு கலரில் பார்த்தீங்கன்னா தெரியும். இங்கே இருக்கிற கம்பிகளை பிடிச்சி ஏறதுக்கு ஒரு சில இடத்துல நம்ம பிடிக்கிறதுக்கு கொஞ்சம் ரிஸ்க்கு தான் தோணுது. ஏன்னா கம்பியாக ரொம்ப ஆடுது. இன்னும் கொஞ்சம் தூரம் தான் மேலே போயிடலாம்.
போகிற வழியில் எனக்கு ஒரு சில இடத்த பார்க்கும்போது கொஞ்சம் புதுசாக இருந்தது. போகிற வழியில் ஒரு துளையில் வந்து பால் ஊற்றி வச்சுருக்காங்க. அது எதுக்குன்னு சரி எனக்கு சரியாக தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அது பிறகு இங்கே ஒரு குகை மாதிரி ஒன்று பார்க்க முடியுங்க. இதுக்குள்ளே வந்து பாறைகளை அடுக்கி, அதாவது நம்மளுக்கு விருப்பமான ஒரு வீடு கட்டணும்னாக்கா இது மாதிரி கல் அடுக்கி வச்சாக்கா அது நிறைவேறும்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி இதுக்குள்ளேயும் பாறைகளை அடுக்கி வச்சுருக்காங்க.
அடுத்து நம்ம பார்க்குறது மலைக்கு கிட்ட நெருங்கிட்டோம். இங்கே ஒரு சிவனுடைய ஒரு சிற்பம் மாதிரி ஒன்று புடைச்சிருக்காங்க. இந்த இடத்துல ஒரு சித்தர் வந்து தவம் இருந்திருக்காரு. அவருடைய சிற்பமும் பக்கத்தில் சிவபெருமானும் அதுக்கு மேலே வந்து பூஜை செய்கிற மாதிரி ஒரு சிற்பத்தை வடிவமைச்சிருக்காங்க. இதுக்கு மேலே வந்து ஃபுல்லுமே நெய் எண்ணெய் எல்லாமே ஊற்றி ஒரு வழவழப்பாக இருக்குங்க. இதுக்கு பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா விளக்குகளையும் ஏற்றுவாங்க போல். இதை பார்த்துட்டு போகலாம்.
1லேருந்து 1.5 மணி நேரம் பயணத்துக்கு அப்புறம் நம்ம சிவன் கோவில் வந்து அடைஞ்சிட்டோம். இங்கே சிவபெருமான் சுயலிங்கமாக உருவாயிருக்காருங்க. சரி, இந்த கோவிலுடைய வரலாறு என்னன்னு பார்ப்போம். இந்த கோவில் பாண்டிய மன்னர் காலத்தில் கட்டப்பட்டதுங்க. இதுக்கான ஆதாரம் ஏதாச்சும் இருக்காப்பான்னு கேட்டீங்கன்னாக்கா கண்டிப்பாக இருக்குங்க. ஆனால் இங்கே கிடையாது. இந்த ஊருக்கு பக்கத்தில் இருக்கிற அரவக்குறிச்சின்ற ஊரில் இருக்குது. ஏன்னா அந்த இடத்துல ஒரு மலை இருக்குது. அந்த மலையோடைய பேர் ரங்கமலை. அந்த மலைக்கு மேலே பாண்டிய மன்னர் காலத்தில் கட்டப்பட்ட ஒரு கோவில் இருக்குது. 8ஆம் நூற்றாண்டு காலகட்டத்தில் கட்டப்பட்ட அந்த கோவிலில் இந்த கோவிலை பற்றியும் குறிப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலுடைய புராண கதைகள் நிறைய இருக்குது. அதில் ஒன்று மட்டும் சொல்கிறேன். பஞ்ச பாண்டவர்கள் இங்கே வந்து தங்கியிருந்ததாகவும் சொல்லப்படுதுங்க. இப்போ நம்ம கோவிலை வந்து அடைஞ்சிட்டோம். கோவில் வந்து ஒரு முக்கால்வாசி பகுதியில் தாங்க கோவில் அமைக்கப்பட்டிருக்கு. இப்போ நம்ம மலையோடைய உச்சிக்கு போகலாம்.
பயணத்துக்கு பிறகு அப்பன் சிவபெருமானை நம்ம தரிசிச்சிட்டோம். மேலே வந்தோம். ரொம்ப அற்புதமான ஒரு தரிசனம். தரிசிச்சுட்டு இங்கே வந்து ஒரு குகை போல இருக்குது. இது வந்து பாம்பாட்டி சித்தர் வந்து வாழ்ந்த குகைன்னு சொல்லப்படுதுங்க. இதை பார்த்ததுக்கப்புறம் மலையோடைய உச்சிக்கு போகலாம்.
இப்போ நம்ம மலையோட உச்சிக்கு போயிட்டுருக்கோங்க. போகிற வழி எல்லாமே மண் தரை தான். ஃபுல்லுமே பாறை, மண், கற்கள் தான். மற்ற இடத்துல நம்ம பார்க்குற மாதிரிலாம் கிடையாதுங்க. இந்த இடம் வந்து ரொம்பவும் எப்படி சொல்கிறது, சமதளமாக நம்மளுக்கு ஏறுது. மற்ற இடத்த ஏறினதோட இது ரொம்ப நல்லா இருக்குது சொல்லலாம். இன்னும் கொஞ்சம் தூரம் தான் நம்ம மேலே வந்துட்டோம்னு நினைக்கிறேன். இன்னும் கொஞ்சம் தூரம் தான். இந்த வழியை பாருங்களேன் எப்படி இருக்குன்னு. நான் கொஞ்ச நேரத்தில் சொர்க்கத்துக்கே வந்துட்டு நினைக்கிறேன். ஏன்னா என்னை சுற்றி பாருங்களேன் எவ்வளோ வெள்ளை வெளியேர்னு இருக்குன்ட்டு. மேகங்கள் அப்படியே நம்ம மேலே அப்படியே தவிழ்ந்து போகுது போல். உள்ளே வந்த உடனே ரொம்பவும் குளிர்ச்சியாக இருக்குங்க. இன்னும் கொஞ்சம் தூரம் தான் நான் நினைக்கிறேன், மேலே போயிடலாம். மலை ஏறும்பொழுது ரைட் ஹேண்ட் சைடில் நம்ம மலையோட உச்சிக்கு போகிறதுக்கான வழி இருந்தது. ஆனால் இங்கே ஒரு வழி வந்தது. என்னென்னு பார்த்தாக்கா ஒரு சுனை இருக்குங்க. இந்த சுனைக்குள்ளே இப்போ தண்ணீர் எதுவுமே இல்லை, ரொம்ப வறண்டு போயிருக்கு. நான் தான் சொன்னேன்ல, இந்த ஊருக்கு வந்த உடனே நான் முதல்ல கஷ்டப்பட்டது தண்ணிக்கு தாங்க கஷ்டப்பட்டோம். அதை நான் உங்ககிட்ட சொல்லணும்னு நினச்சேன். நீங்கள் யாராச்சும் வரதா இருந்தாலும் கடையில் வந்து உங்களுக்கு தேவையான தண்ணி வந்து நீங்கள் வாங்கிக்கோங்க. நாங்கள் வந்து 1 லிட்டர் தான் எடுத்துன்னு வந்தோம். ஆனால் எங்களுக்கு ஏறதுக்கு கொஞ்சம் கரெக்டாக இருந்தால் நாங்கள் 2 பேரும் வரும்போது. அடுத்தது நம்ம மலையோட உச்சிக்கு போகலாம். இப்போ நம்ம இந்த பக்கம் வந்திருந்தோம் இல்லையா, இந்த பக்கம் தான் நம்ம மலையோட உச்சி.
ஃபைனலாக நம்ம மலையோட உச்சிக்கு வந்துட்டோம். மேலே வந்ததுக்கப்புறம் சொர்க்கத்துக்கே வந்த மாதிரி ரொம்ப அற்புதமாக இருக்குங்க. வெயில் அவ்வளோவா தெரியல, ரொம்பவும் ஜில்லுன்னு இருக்குது. மேலே வந்து பார்த்தீங்கன்னாக்கா திரிசூலம் இருக்குது. பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உறைஞ்சி போன தூண் பகுதி எப்படி இருக்குமோ அந்த வச்சு வழிபட்டுட்டு இருக்காங்க. அதுக்கு மேலே ஃபுல்லுமே திருநீர் எல்லாமே பூசி ரொம்ப அற்புதமாக இருக்குங்க. பார்த்துட்டோம், ரொம்ப அற்புதமான ஒரு ஃபீலு. கண்டிப்பாக நீங்கள் இந்த இடத்துக்கு வரணும்னு நான் கேட்குறேன். ஏன்னா இந்த மாதிரி ஒரு இடத்த மிஸ் பண்ணாமல் நீங்கள் கண்டிப்பாக வரணும்.
நாங்கள் அங்கே தான் இருக்கு.
தள்ளி கிள்ளி விட்றாதயா. எப்படி பார்த்தாலும் அவர் அழகுதான் அவரு.
நிழல்ல நான் தெரியுறேன்டா பிரவீனு.
எப்படி இருக்கீங்க?
நல்லா தான் இருக்கிறேங்க.
நல்லா இருக்கீங்களா?
அப்புறம்
எப்படி மறுபடியும் கட்டினா இருக்கீங்களா?
இந்த முழுசு வேலை இருக்குங்க மேலே கோயில் வேலையில் கொஞ்சம் பார்க்கலான்னு பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
ஆ ஆ நீங்கள் இல்லைன்னா நாங்கள் ஏறி இருக்கவே முடியாது.
இன்ட்ரடியூஸ் பண்ணி விட அவரா?
தாத்தாவை பற்றி எப்பறம் தெரியாமல் இருக்கு. டேய், யூடியூப்ல தான் ட்ரெண்டிங்கு எல்லாத்துக்குமே இதுதான் இருக்காரு. Kondarangi மலைன்னு போட்டோன்னு வச்சுக்கோங்களேன், ஃபஸ்ட்டு அது உடனே ஒரு வீடியோ தான் வரும். சரி தாத்தா, அப்புறம் சாப்பிட்டீங்களா?
பஸ்ஸில் வந்தீங்கன்னா?
இல்லை, வண்டியில் வாங்க.
வண்டியில் தான். வீடியோ போட்டு போட்டு எடுங்க, அதனால ஒன்றும் தப்பு இல்லை.
தாத்தாவோட ஃபோட்டோ எடுத்துக்கலாம் போகும்போது.
சாமிக்கு.
அவ்வளோதாங்க, நம்ம மலையை இறங்கிட்டோம். கீழடி வாரத்தில் நம்ம ஏறும்பொழுது இருந்த கோவில் அது அங்கே தெரிஞ்சது. இன்னும் ஒரு 5 நிமிஷத்தில் நம்ம மலைக்கு கீழே இறங்கிடலாம். ரொம்பவும் அற்புதமான ஒரு பயணம். காலையில் நம்ம ஒரு 7:30 மணிக்கெலாம் நம்ம மலை ஏற ஆரம்பிச்சிட்டோம். மணி இப்போ வந்து பார்த்திங்கன்னா 11 ஆகுது. கிட்டத்தட்ட 3 மணி நேரம் நம்மளுக்கு அற்புதமான ஒரு பயணம். ரொம்ப சாகசமாக இருந்துச்சு. கண்டிப்பாக இந்த Kondarangi மலைக்கு நீங்கள் வரணும். தரையிலிருந்து 3825 அடி, ரொம்ப அற்புதமான ஒரு மலை.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள். இந்த இடத்துக்கு நீங்கள் யாருன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட வரணுனாக்கா கண்டிப்பாக இந்த வீடியோவை உங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. வாங்க இந்த மாரி ஒரு இடத்துக்கு போகலான்னு சொல்லிட்டு மீண்டும் இன்னொரு காணொலி உங்களுக்கு சந்திக்கிறேன். நன்றி.